பிப்ரவரி 4 கூட்டம் கூட்டமாக எடப்பாடியை தேடி வரும் மாவட்ட செயலாளர்கள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கம் 2026 சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றிகளை பெறுவதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரமாக பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு புறத்திலே தொகுதி பங்கீடு என்பது தற்சமயம் எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக மிக விறுவிறுப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே அதாவது ஒவ்வொரு தொகுதியிலும் எப்படி பிரச்சாரம் செய்யலாம், மக்களிடத்திலே எந்த மாதிரி செய்யலாம், திராவிட மாடல் ஆட்சிக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பில்லே சாட்சி என்கிற தலைப்பில் கூட புதிதாக பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறது அதிமுக. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வருகின்ற 4ஆம் தேதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாவட்ட செயலாளர் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதன் காரணமாக அனைத்து மாவட்ட செயலாளர்களும் கூட்டம் கூட்டமாக எடப்பாடி பழனிசாமியை தேடி வர இருப்பதாகவும், அந்த மாவட்ட செயலாளர்களிடம் தனிப்பட்ட முறையிலே ஆலோசனைகள், அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு தொகுதியில் என்ன கள நிலவரம் என்பது இருக்கிறது, அதிலையும் கூடுதலாக எப்படி பிரச்சாரம் செய்யலாம், மக்களிடத்திலே எப்படி அதிமுகவுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கலாம் என ஏகப்பட்ட ஆலோசனைகளும் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே செய்ய இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இது தொடர்பாக தலைமை கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே சென்னை ராயப்பேட்டை அவ்வை சண்முகி சாலையில் உள்ள தலைமை கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் 4/2/2026 புதன்கிழமை காலை 10:30 மணிக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கட்சியின் பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கே எடப்பாடி பழனிசாமி ஒப்புதலோடு இந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இன்னும் சில மாதங்களிலே சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறக்கூடிய சூழ்நிலையிலே அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்க இருப்பது மிகப்பெரிய ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய விஷயமாகவும், மற்ற அரசியல் கட்சிகள் மத்தியிலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகவும் தற்சமயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லியாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2-3 மாத காலங்கள் தான் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் தேர்தல் தேதி அறிவிப்பு வருவதற்கு இன்னும் 2 மாத காலத்திற்குள்ளாகவே தேர்தல் தேதி என்பது தேர்தல் கமிஷன் கண்டிப்பாக அறிவிப்பை கொடுத்துருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மாவட்ட செயலாளர் கூட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அழைப்புகளை விடுத்திருக்கிறார். இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அடுத்து என்னென்ன பேச போகிறார், அடுத்து எப்படி புதிதாக யுக்திகளை கையாள வேண்டும் என அனைத்து விதமான விவரங்களையும் எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக அதிமுக மாவட்ட செயலாளர்களுக்கு அனைவரும் முன்னிலையிலே ஆலோசனை என்பது நடத்தப்பட இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலும் அதிமுகவின் சார்பாகவும் அதிகாரப்பூர்வமாக விடப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் அனைவருமே தற்சமயம் திமுகவின் மீது மிகப்பெரிய ஒரு கோபத்தில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.